வணக்கம். Varam Tharum Kala Bhairavar அதனால இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆஞ்சநேயர் சாமி சன்னதி முன்னாடி நிற்கிறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா தொழில் நல்லா வர்றதுக்குன்னு கேட்குறாங்க. தொழில் நல்லா வர்றதுக்கு நம்ம ஆஞ்சநேயரை வச்சு எப்படி செய்யும் தொழில் எல்லாம் அனைத்திலும் தொட்டதெல்லாம் தொடங்குற மாதிரி வெற்றி எப்படி அடையிறது அப்படிங்கிறத நான் ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன். இது சனிக்கிழமை, வியாழக்கிழமை அந்த மாதிரி நாட்களில் செய்யலாம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா வளர்பிறையில் செய்யணும். எப்போவுமே நல்ல விஷயங்களை எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் வளர்பிறையில் தான் செய்யணும். வளர்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை, வியாழக்கிழமை மாதிரி நாட்களில் வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஒரு 9 வெத்தலை, 21 வெத்தலை, அந்த மாதிரி வெத்தலை மாலையாக சாத்தி நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அதில் ஏதாவது ஒரு வெத்தலையில் நீங்கள் எழுதிடுங்க. நான் செய்யும் டிரைவர் தொழில் மூலியமாக எனக்கு நிறைய செல்வம் வரணும், இல்லை நான் செய்யும் இரும்பு தொழில் மூலியமாக, இல்லை நான் ஏதாவது ஃபேக்ட்ரி வச்சுருந்தேன், இல்லை நான் ஏதாவது பியூட்டி பார்லர், இல்லை ஹோட்டல் துறை, நான் வச்சுருக்க ஹோட்டலில் எனக்கு நல்ல தொழில் வியாபாரம் போகணும், ஜனவசியம் ஏற்படணும், தனவசியம் ஏற்படணும், இந்த மாதிரிலாம் நினைக்கிற மக்கள் நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் பண்ணி நீங்கள் ஜனவசியம் தனவசியம் எல்லாத்தையும் ஏற்படுத்திக்கலாம். அது ஏன் ஆஞ்சநேயரை வச்சு நான் சொல்கிறேன்னா, ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது யார் உங்களுக்கு என்ன ஏவல் செய்தாலும், இப்போ நிறைய மந்திரவாதிகள் இருக்காங்க. இப்போ ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசு புதுசாக நிறைய மந்திரவாதிகள் இருக்காங்க. 1000 மந்திரவாதிகள் வந்தாலும் ஆஞ்சநேயர் சாமி வழிபாடு பண்ணுற பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன ஏவல் செஞ்சாலும் அதை பலிக்காது. ஏன்னா ஆஞ்சநேயர் தான் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே அவர் கண்ட்ரோல் தான். அஞ்சனாதேவி பெற்ற அருந்தவ புதல்வன் ஆஞ்சநேயர். இப்போ நிறைய மந்திரவாதிகள்னாவே மை தான். கருமை, ஸோ அதில் மையில் சைவ மை, அகோர மை, சண்டாளக்கரை, அதுன்னு ஏகப்பட்ட மை முறைகள் இருக்குது. அந்த மைய்க்கெல்லாம் தலைவர் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஞ்சநேயர் சாமி மட்டும்தான். ஏன்னா அவங்க அஞ்சனாதேவியினுடைய அருள் இருந்தாலே அந்த மை உங்களுக்கு உயிர் பெற்று வேலை செய்யும். அதனால் ஆஞ்சநேயர் அருள் உங்கள் கூட இருக்குன்னு தொட்டிக்குமே எதிராளி எவ்வளோ பெரிய மைகளை வச்சு உங்களை வசியம் பண்ணுறதுக்கோ இல்லை உங்களை கெடுக்கணுங்கிற எண்ணங்களோட அந்த மையங்களை பயன்படுத்தினாலும் சரி, என்ன ஏவல்கள் செஞ்சாலும் சரி, ஆஞ்சநேயர் அதற்கு சக்தி இல்லாமல் பண்ணிடுவார். ஆஞ்சநேயர் உங்கள் கூட இருக்குன்னு தொட்டிக்கு நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். அதனால் ஒரு 21 வெத்தலையை மட்டும் வாங்கி நான் சொன்ன மாதிரி அந்த 21 வெத்தலையிலே நீங்கள் தேன் தடவிக்கலாம். தேன் தடவி தொழில் வசியம் பண்ணிக்கலாம். தொழில் வசியம் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி மாலையை கொடுத்து ஆஞ்சநேயருக்கு நீங்கள் போட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். நீங்கள் வேறு எந்த பூஜையும் செய்ய வேணாம், எந்த மந்திரங்களும் சொல்ல தேவையில்லை. ஆஞ்சநேயருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இறங்கி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு கிடைக்கும். அது ஆஞ்சநேயர் சில பேர் மந்திரங்கள் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நிறையா மந்திரங்கள் இருக்குது. மந்திரங்களும் சொல்கிறேன். மந்திரம் சொல்ல முடிஞ்சவங்க மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லாட்டினா நான் சொன்ன மாதிரியே நீங்கள் அதை மட்டுமே செஞ்சுக்கலாம். ஓம் சிவ ஹனுமந்தாய நமக, ஓம் பால ஹனுமந்தாய நமக, ஓம் ஸ்ரீ ராம பக்தாய நமக, ஓம் அஞ்சனாதேவி பெற்ற அருந்தவ புதல்வா ஆஞ்சநேயா வா வா வயநமஸ்ரீ ஓம் நம சிவாய அப்படின்னு இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லி நீங்கள் ஆஞ்சநேயரை அழைச்சாலே போதும். ஒன்றும் இல்லை, ஒரு 21 தடவை சொன்னீங்கனாலே போதும். ஆஞ்சநேயர் உங்களுக்கு மனம் இறங்கி வந்து சொல்லுவார். அப்படி இல்லைன்னா ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் மட்டும் கூட நீங்கள் சொல்லிக்கலாம். சொல்லி நீங்கள் ஆஞ்சநேயர் அழைச்சாலே வந்துடும். ஏன்னா ராமர் இருக்க இடத்துல கண்டிப்பாக வந்து ஆஞ்சநேயர் இருப்பார். எல்லா மக்களும் நான் சொன்ன இந்த முறையையும் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையே மேம்பாடு அடைஞ்சுக்கோங்க. பில்லி சூனிய ஏவல் பாதிப்புகள்லேருந்தும் ஆஞ்சநேயர் உங்களை நிவர்த்தி பண்ணிடுவார். ஆஞ்சநேயருடைய சக்தி அளப்பரிய சக்தி. அவரை முறையாக வழிபாடு பண்ணி உபாசனை பண்ணி உங்கள் வாழ்க்கைக்கும் நன்மை ஏற்படுத்தி உலக வாழ்க்கைக்கும் நன்மை ஏற்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம். பொதுமக்கள் அனைவரும் இதை நான் சொன்ன இந்த பதிவை பயன்படுத்திக்கங்க.